ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 24வது தலைப்பு, விசித்திர கீரிப்பிள்ளை தொடர்ச்சி. கீரிப்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தது. அந்த கீரி ரொம்ப வயசானது. அதனால் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் நடந்த கதையை சொல்லிற்று. அப்போது குருக்ஷேத்திரத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. பெரிய பெரிய பிரபுக்களே அன்னத்துக்கு பரிதவிக்கும்படியான ஸ்திதி ஏற்பட்டது. அப்போது உஞ்சவிருத்தி பிராமணன் நிலை எப்படி இருக்கும்? எப்போதோ எங்கேயோ பொறுக்கி வந்த கோதுமையில்தான் கொஞ்சம் குப்பையும் கூளமுமாக மட்கி நாற்றமெடுத்து கைவசம் இருந்தது. அதை மாவாக அரைத்து வைத்து கொண்டிருந்தார்கள். அவனுடைய குடும்பத்திலே 4 ஜீவன்கள்: பிராமணன், அவனுடைய பத்னி, பிள்ளை, மாட்டுப்பெண். இந்த 4 பேருக்கு ஒரு வேளைக்குத்தான் இந்த மாவு போதும். ஏதோ இந்த வேளையை இப்படி தள்ளுவோம், அடுத்த வேளை இதுவும் இல்லாமல் பிராணன் போக வேண்டியதுதான் என்று நினைத்து 4 பேரும் வெறும் மாவை ஆளுக்கு ஒரு பிடி தின்னலாம் என்று உட்கார்ந்தார்கள். இந்த சமயம் பார்த்து தேஹி என்று சொல்லிக்கொண்டு ஒரு யாசகர் அங்கு வந்து சேர்ந்தார். கலத்திலே சோற்றை இட்டு கைப்பிடித்து இழுப்பது என்பார்களே, அந்த மாதிரியான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்திலும் கூட அந்த குடும்பத்தில் ஒருத்தராவது விருந்தோம்பல் பண்பில் பின்வாங்கவில்லை. பிராமணன், அவனுடைய பத்னி, புத்திரன், மாட்டுப்பெண் ஆகிய 4 பேருமே போட்டி போட்டுக்கொண்டு அதிதிக்கு தங்கள் பங்கு மாவை கொடுக்க முன்வந்தார்கள். அதிதி சத்காரம், அதாவது விருந்தோம்பல் என்பது சமூக தர்மம், சோஷியல் டியூட்டி. இதோடு குடும்ப தர்மம், டொமஸ்டிக் டியூட்டி என்றும் ஒன்று இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் இன்னின்னார் இன்னின்ன கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று நிர்ணயிக்கிற தர்மம் இது. 4 பேருமாக சோஷியல் டியூட்டியை பண்ண முன்வருகிற போதே தங்களுக்குள் டொமஸ்டிக் டியூட்டியை எடுத்து காட்டிக்கொண்டார்கள். புருஷன் இல்லாமல் ஒரு பத்னி இருப்பாளா? உங்கள் பங்கை கொடுத்துவிட்டு நீங்கள் உயிர்விட நான் பார்ப்பேனா? அதனால் என் பங்கை நான் தருகிறேன் என்று பத்னி பிடிவாதம் பிடித்தாள். பிள்ளையோ பிரத்யக்ஷ தெய்வமான மாதா பிதாக்களுக்கு பிராணாபத்து என்கிற போது ஒரு புத்திரன் அதை பார்த்து கொண்டிருக்கலாமா என்று அவர்களை தடுத்து அதிதிக்கு தன் பங்கை தரப்போனான்.
உஞ்சவிருத்தி பிராமணனிடம் அவனுடைய பத்னி எந்த பதிவிரதா தர்மத்தை எடுத்துச் சொன்னாளோ அதையே மாட்டுப்பெண் பிள்ளையிடம் சொல்லி நான் தான் என் பங்கை தருவேன் என்று பிடிவாதம் பண்ணினாள். நாமாக இருந்தால் ஏதாவது ஒரு வஸ்து நமக்கு கிடைக்கிறதென்றால் நான் முந்தி நீ பிந்தி என்று போட்டி போடுவோம். கொடுக்கிறதென்றால் அவரவரும் பின்வாங்கத்தான் செய்வோம். இந்த ஏழை பிராமண குடும்பத்திலோ உயிரையே கொடுப்பதற்கு பிராண தியாகத்துக்கு போட்டி போட்டார்கள். தியாகம் தானம் எல்லாம் பணக்காரர்களால் தான் முடியும் என்றில்லை, பரம ஏழைகளாலும் முடியும். பெரிய ராஜாவான ரந்திதேவன் குடும்பத்தினர் செய்த அதே தியாகத்தை தான் இப்போது பரம தரித்திரர்களான இவர்களும் செய்கிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.